அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தீனம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கலைத்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி மோகம் 12ஐயும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் கண்டு கலைத்தெடுப்போம், கண்டு கலைத்தெடுப்போம்.